வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை பயிரும் கருப்பு கொண்டக்கடலையும் ஊற வச்சுருக்கேன். 2 மணி நேரம் ஆயிடுச்சு. 2 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு ஊற வச்சு. இப்போ நான் இதை ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டி, தண்ணியை வடிகட்டிட்டு நான் வெள்ளை துணியில் அப்படியே கட்டி மூடி வச்சிட்றேன். காலையில் பார்த்தீங்கன்னா முளைப்பு விட்டுரும், அப்படியே முளைச்சி வந்துடும். அதனால் சேலட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எப்படின்ட்டு. நாளைக்கு நான் சேலட் செய்ய போகிறேன். அந்த சேலடு எப்படின்றது, எப்படி பண்ணுறன்றதை நாளைக்கு காமிக்கிறேன். ஓகேவா? இப்போ பாட்டி பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டேன். இப்போ நைட்டு வந்து இப்போ 7 மணி ஆயிடுச்சு. 7 மணி பாட்டி 5 மணிக்கு ஊற வச்சேன். 5 மணிக்கு தான் ஊற வச்சேன் சாயங்காலம். இப்போ 7 மணி ஆயிடுச்சு. இப்போ பாட்டி வடிகட்டிக்கிறேன். இந்த மாதிரி வெள்ளை கிளாத் எடுத்துக்கோங்க. வெள்ளை கிளாத்துக்குள்ள கொஞ்சம் நனைச்சிட்டு, இந்த கிளாத்தை நனைச்சிட்டு அதில் ஊற வைக்கணும். பார்த்திங்கன்னா கிளாத்தை நனைச்சி அதில் பச்சை பயிறு போட்டிருக்கேன் பாருங்கள். பச்சை பயிறு இந்த துணியை நல்லா நனைச்சிட்டு பாட்டி அதுக்குள்ளே இந்த பச்சை பயிறு போட்டு சுற்றி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி தான் சுற்றி வைக்கணும், வீடு கட்டி வைக்கணும். இந்த பாருங்கள், காமிக்கிறேன் பாட்டி உங்களுக்கு நல்லா காமிக்கிறேன் எப்படி வச்சுருக்குறாங்க. பார்த்திங்கன்னா பயிறு அதில் கொட்டி இந்த மாதிரி ஒரு துணி எடுத்துக்கோங்க. நல்லா வெள்ளை துணி, சுத்தமான துணியாக எடுத்துக்கோங்க. நான் எதுக்குன்னே வச்சுருக்கிறேன் அந்த துணிங்களை. இப்படி இதில் சுற்றி அந்த துணியை நல்லா ஈரமாக இருக்கணும். இப்படி குப்பரை போட்டு வச்சுருங்க. இப்படி குப்பரை போட்டு இதுக்கு மேலே ஒரு மூடி, அது ஃபுல்லாக இந்த மாதிரி மூடி போடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஓட்டையாக இருக்கும், காற்று போகணும். இந்த மாதிரி மூடி போட்டுருங்க. அதே மாதிரி இந்த பாருங்கள், கொண்டக்கடலையும் பாட்டி நனைச்சிட்டேன். அந்த துணியில் நனைச்சி ஊற வச்சுருக்கேன். 5 மணிக்கு தான் பாட்டி ஊற வச்சேன். இதையும் நல்லா சுற்றி வச்சுக்கோங்க. பாட்டி எப்படி உங்களுக்கு ஊற வச்சு எப்படி வடிகட்டி வைக்கணுன்றதை காமிச்சிட்டேன். இதையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓட்டை இருக்கணும். ஓட்டை இல்லாத பாத்திரத்தில் வச்சிடாதீங்க, மூடியை வச்சிடாதீங்க. ஒரு குப்புன்னு மூடக்கூடாது. இந்த மாதிரி காற்று போகிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி தான் மூடி வைக்கணும். ஓகேவா? பாருங்கள், ரெண்டையும் போட்டு வச்சுட்டேன். இதுலேயும் ஒன்று போட்டிருக்கேன் வடிகட்டியை, அதுலேயும் போட்டிருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். காலையில் காமிக்கிறேன் உங்களுக்கு. காலையில் பார்க்குறோம். மேலே மேலே வச்சுட்டேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். காலையில் உங்களுக்கு காமிக்கிறேன் அது எப்படி வந்திருக்குதுன்றதை காலையில் காமிக்கிறேன். பாட்டி பார்த்திங்கன்னா இப்போ சேலடு செய்ய போகிறேன். உங்கள்கிட்ட சேலடு செய்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? முளப்பு பாசி பயிரும் கருப்பு கொண்டக்கடலையும் நல்லா முளப்பு வந்த உடனே பாட்டி சேலடு செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ பாட்டி வந்து சேலடு செய்ய போகிறேன். பாருங்கள் என்னென்ன வச்சுருக்கிறேன்ட்டு பாருங்கள்.
இது வந்து கோஸு, நம்ம வீட்டு நம்ம தமிழ்நாட்டு கோஸு தான் இது, சைனீஸ் கோஸ் கிடையாது. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து வெள்ளரிக்காய், அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். தக்காளி பழம் வந்து தோலை எடுத்துகிட்டு விதையை எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் பொடியாக பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். தோலையும் எடுத்துகிட்டு அந்த பாருங்கள் விதையெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு 2 தக்காளி பழம். வெங்காயம் அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கேரட்டு 2 கேரட்டு சின்ன கேரட்டு திருவி வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா கருப்பு கொண்ட கடலை, முளைப்பு விட்டு கடலை நல்லா துணியில் சுற்றி வச்சிட்டிங்கன்னா நான் உங்கள்கிட்ட எப்படி அலசி காய ஊற வைக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறேன், காமிச்சிருக்கிறேன். அதே மாதிரி வச்சு நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருங்க. மறுநாள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அது பயிர் நல்ல பயிராக இருக்கணும். ரொம்ப பழசாக இருந்தால் கூட சரியாக உங்களுக்கு முளைப்பு வராது. இந்த பாருங்கள், இது வந்து பாசிப்பயிர் இதையும் முளைப்பு கட்டி வச்சுக்கோங்க. இது வந்து இப்போ இதெல்லாம் எதுக்கு நான் செய்கிறேன்னாக்கா, வெயிட்லெஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து டயட்டில் இருக்கிறவங்க அவங்களாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு இதை சாப்பிட்டுக்கிறணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டிங்கன்னா பசிச்சாதான் சாப்பாடே எடுத்துக்கிறணும். மதியானம் டின்னர் லன்ச்சு எடுத்துக்கணும். லன்ச்சு பசிச்சா மதியானம் லன்ச்சு எடுத்துக்கோங்க. பசிக்கலைன்னா லன்ச்சு கூட எடுத்துக்காதீங்க. நான் இதெல்லாம் வந்து நல்லா வயிற்றுக்கு வந்து நம்மளுக்கு இதாக ஒரு ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய பொருள். அதனால் என்ன பண்ணணும், பசிச்சா சாப்பிடுங்க லன்ச்சு, பசிக்கலைன்னா கொஞ்சம் நேரம் பொறுத்து சாப்பிடுங்க. சரியா? இதுக்கு வந்து புதினா இலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இஞ்சி பொடியாக திருவி வச்சுருக்கிறேன். இஞ்சி ஒரு அரை இஞ்சி திருவி வச்சுருக்கிறேன். இதில் பாருங்கள், எலுமிச்சம்பழம் பாதி வச்சுருக்கிறேன். இது வந்து சாட் மசாலா வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இதெல்லாம் வந்து எலுமிச்சம்பழம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும். கொஞ்சம் காஞ்சி போய் வதங்கி போய் எல்லாம் இருக்கக்கூடாது. இது வந்து நம்ம வெயிட்லெஸ்க்கு சாப்பிட்றது, நம்ம உடம்புக்கு தேவையான பொருள் நம்ம சாப்பிட்றோம், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். காஞ்சி போன பொருளெல்லாம் போடக்கூடாது. பாருங்கள், எலுமிச்சம்பழமும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இது நம்ம செய்கிறது அது மட்டும் முக்கியமாக கவனம் வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷு தான் போடணும். காஞ்சி போனது வதங்கி போனதெல்லாம் போடக்கூடாது. நம்ம சேலடும் கொண்டக்கடலையும் பாசிப்பயிரும் அதுவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஓகேவா? இப்போ பாட்டி எப்படி மிக்ஸ் பண்ணுறேன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். பாட்டி என்னென்ன போடுறேன்றதை காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பயிர் போட்டுக்கிறேன், முளப்பு கட்டின பாசிப்பயிறு. செகண்ட் வந்து கருப்பு கொண்டக்கடலை போட்டுக்கிறேன். மூணாவது கோஸ், முட்டைக்கோஸ் போட்டுக்கோங்க. அது பொடியாக தான் கட் பண்ணி வச்சுக்கிறோம் நீங்கள். அப்புறம் வெள்ளரிக்காய் போட்டுக்கிறேன் பாருங்கள். 2 வெள்ளரிக்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட் போட்டுக்கிறேன் பாருங்கள்.
நீங்கள் வந்து கையிலலாம் கலக்கக்கூடாது, ஸ்பூன் வச்சு தான் கலக்கணும். சேலடு மட்டும் கையில் கலக்காதீங்க. இது வந்து தக்காளி பழம் அதையும் போட்டுக்கிறேன். இப்போ 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மட்டும்தான் இப்போ நான் போட்டிருக்கேன். ஒரு பவுல் அதை எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து இது வெங்காயம். நீங்கள் கொஞ்சம் பெரிய பவுல் எடுத்துக்கோங்க, சிந்தாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து சாப்பிட்டு வரணும் நீங்கள். அப்போ தான் உங்கள் வெயிட் லாஸ்லாம் வந்து சரியாகும். ஒரு நாள் சாப்பிட்றதோடு விடக்கூடாது, தொடர்ந்து சாப்பிடணும். ஓகேவா? ரொம்ப ரொம்ப நல்லது பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன். இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நீங்களே செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. நான் பாட்டி என்ன நான் போடுறேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அம்மா கிட்டலாம் ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க, நீங்களே செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. இப்போ எல்லா பசங்களும் உடம்பை குறைக்கிறன்றதுக்கு ஜிம்முக்கெல்லாம் போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நீங்களே எல்லாம் செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாட்டி. இது கூட உங்களுக்கு தேவைப்பட்டால் தான் இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் இருங்க, அதையும் நான் காமிச்சிட்றேன். பாருங்க, இந்த பவுலில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நீங்கள் இதை அப்படியே வச்சுருந்தீங்கன்னா கூட மதியானமும் சாப்பிட்டுக்கலாம். அதனால் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இந்த மசாலா ஐட்டம் நான் சொல்கிறேன் இல்லையா, அதை ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடாதீங்க. அதனால் உங்களுக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கோங்க. பாட்டி போட்டிருக்கேன் இல்லையா, இதுக்கு மேலே கொஞ்சம் புதினா இலை போட்டுக்கோங்க. இஞ்சி, காரம், மிளகுத்தூள், மிளகாத்தூள், பச்சை மிளகா எதுவுமே போடக்கூடாது நீங்கள். இஞ்சி காரம் போதும். சாட் மசாலா சாப்பிட்லாம். சாட் மசாலா வேணால் போட்டுக்கோங்க. அது சேலட்லலாம் சாட் மசாலா போட்டு சாப்பிட்லாம். அது நல்ல உப்பு தான், நல்ல மசாலா. இது கொஞ்சம் போட்டுக்கோங்க சாட் மசாலா. சேலடில் போடக்கூடிய மசாலா தான் அது. இப்போ எலுமிச்சம்பழம். உங்களுக்கு இதெல்லாம் தேவைப்பட்டால் தான் நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு இதெல்லாம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் வேணாட்டி சும்மா சேலடே அப்படியே எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அப்படியே சாப்பிடுங்க. இப்போ பாட்டி சாப்பிட போகிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. யார் வேணாலும் சாப்பிட்லாம். எல்லாருக்கும், குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே வீட்டில் கொடுங்க.
ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இது மாதிரி தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் பசி எடுத்தால் மட்டும்தான் அடுத்த பிரேக்ஃபாஸ்ட்டு கூட உங்களுக்கு பசி எடுத்தால் தான் சாப்பிடணும். பசி இல்லாமல் சாப்பிடக்கூடாது, மேலே மேலே சாப்பிடக்கூடாது. ஓகேவா? ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்றதுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. நல்ல ஒரு டிஷ் பாட்டி உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்ட்டு பாட்டிக்கு சொல்லுங்கள். ஓகேவா? பாட்டிக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பாருங்கள், நான் இதை இப்போ என் பேரனுக்கு கொடுக்குறேன். என் பேரன் நல்லா சாப்பிடுவான் இதை. சாப்பிட்டு.
நேற்றும் இதான் பாட்டி கொடுத்தீங்க, இன்றைக்கும் இதை கிடைக்கும். எப்போவுமே இதே கொடுங்க பாட்டி, நான் டயட்டில் வேறு இருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்கும்.